ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்ம வினைகள். இப்போ முன் ஜென்மத்தில் வந்து பார்த்தோன்னா முன்னோர்கள் யாராவது செஞ்சுருக்கலாம், நம்ம தெரிஞ்ச செஞ்சிருக்கலாம். இது வம்சமாக சில பேருக்கு என்ன பண்ணோம், நிறைய பாதிப்பு இருக்கும். ஒரு குடும்பத்தில் பார்த்தோன்னா நிறைய சாமி கும்பிடுவாங்க, ஓடி ஓடி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் பண்ணால் கூட அந்த கர்மன்றது ஒன்று இருக்கு வராது, அது பெரிய சக்தி. அந்த கர்மனை குறைஞ்சாதான் உனக்கு தெய்வீக சக்தி கிடைக்கும். இல்லைன்னா நீ என்ன பண்ணாலும் சரி, நீ என்ன அன்னதானம் பண்ணாலும் சரி, என்ன நீ இது பண்ணாலும் வேலைக்கே ஆகாது. அப்போது நம்ம அந்த கர்மத்தை போக்கணும். அந்த கர்மனை போக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு இது சிவபெருமானை பிடிக்கணும். சிவபெருமான்னா லிங்க வடிவம். இந்த சி லிங்கத்தை வச்சு நம்ம ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படி தான் குறையும். ஒரே மட்டும்லாம் ஒரு மனிதனை குறைக்க முடியாது. ஏன்னா ஏழு பொட்டி அவன் பிரச்சனை எல்லாத்தையும் கெடுதல் அது இதுன்னு பண்ணிட்டு கர்மத்தை சேர்த்திட்டு வந்த உடனே போயிடாது. மனம் உரு நல்ல மனம் உருகி உக்காந்து நான் சொல்கிற மாதிரி இந்த பரிகாரத்தை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உடனே கர்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது கூட நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த சிவன் ஆலயங்களில் போங்க. சிவன் ஆலயங்களில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கங்கை நீர் வாங்கின்னு போயிருங்க. கங்கை நீர் வாங்கின்னு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கங்கை நீர் வாங்கின்னு போயிட்டு வில்வ இலை அறுத்துங்க. அந்த வில்வ இலையை அறுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மனசார உங்கள் வந்து வேண்டி அப்படியே மனசு ஒருநிலைப்படுத்தி என்னுடைய கர்மெல்லாம் குறையணுன்ட்டு மனசார வேண்டி வேண்டி அதை இப்போ இது பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி யார் யார் ஒருத்தர் வந்து ஒரு மனிதன் எங்கேயாவது சிவலிங்கம் அனாமத்து இந்த மாதிரி இருக்கிறதுல நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா போயிட்டு எங்கன்னா கங்கை தண்ணி இல்லை கிணற்று தண்ணி இந்த தூய்மையான தண்ணி எடுத்துன்னு வந்து பக்தியோடு நீங்கள் வந்து அந்த வில்வ இலையோ இல்லை பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அபிஷேகம் பண்ண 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 உங்களுடைய கர்மங்கள் ஒவ்வொரு துளியும் குறைஞ்சி குறைஞ்சி உங்கள் உன் உள்ளம் தூய்மை அடையும். எப்பவுமே வந்து பார்த்தோன்னா உள்ளம் தூய்மை அடைய அடைய தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம கர்ம குறையும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீ வந்து பரிகாரம் பண்ணால் மட்டும் போதாது, சாமியார் இப்போ நம்ம நம்மளே கர்ம வினை போக்கக்கூடிய சக்தியை கொடுத்தா கூட என்ன பண்ணனா ஒரு கொஞ்ச நேரம் வேலை செய்யும். உன் உள்ளங்கள் தூய்மை அடைந்தால், உன் உள்ளங்கள் தூய்மை இருந்தால், உன்னுடைய உள்ளம் பக்தி இருந்தால், அன்பு இருந்தால், அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போக போக தூய்மையான எண்ணங்கள் வர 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 உன்னுடைய கர்மா குறையுதுன்னு நீயே தெரிஞ்சுக்கலாம். யாருக்கிட்டையும் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. அப்போது யாராவது ஒருத்தர் இருபத்தி ஓரு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாள் இல்லை பதினோரு நாள் சிவலிங்கத்தை வந்து தினமும் பூஜைக்கு பூஜித்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஒரு நிலையே ஒரு நாளைக்கு கீழே வந்து பார்த்தோன்னா விடிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு நூற்றி எட்டு இல்லை ஒரு ஐநூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு நைட்டில் இந்த மாதிரி சொல்லின்னு வராங்களோ அவங்களுக்கு படிப்படியாக அவங்களுடைய கர்மக்கள் படிப்படியாக குறைஞ்சி குறைஞ்சிரும். படிப்படியாக அந்த கர்மம் குறைய குறைய அவங்களுக்கு வந்து என்ன ஆகுனா தெய்வீக ஆற்றல் வரும். தெய்வீக ஆற்றல் வந்து தனக்குள்ள ஒரு ஞானம் கிடைக்கும். தனக்குள்ள ஒரு ஞானம் கிடைச்ச ஏதோ ஒரு தெய்வங்கள், பெண் தெய்வம் கிட்டும் குல தெய்வம் கிட்டும் தனக்குள்ளே உட்காந்து அருள் பலிக்க செய்யும், ஞானத்தை உற்பத்தி பண்ணும், மக்களுக்கு நன்மை செய்ய உன்னுடைய உணர்வுகள் உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து நீங்கள் அதே கூட என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தினமும் கூட வந்து கங்கை நீரை எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து தினமும் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா தண்ணி குளி குளிக்கலாம் குடிக்கலாம், இது ரெண்டுத்தையும் பண்ணின்னு வந்தாங்கன்னா உண்மையை உள்ளம் தூய்மை அடைஞ்சிரும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த பார்த்தோன்னா குடிக்கு அடிமையாயிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா குடியை மறக்க வைக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்து இதை இது சாதாரண ஒரு விஷயம் தான், இதை பண்ணால் கூட குடியை மறக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா தினமும் வந்து பார்த்தோன்னா வில்வ இலையை வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த வில்வ இலையை இது மேலே வச்சுட்டு தினமும் ஒவ்வொரு வில்வ இலையை சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குடியுடைய எண்ணம் வராது. அதே மாதிரி தினமும் இந்த தண்ணியை வந்து என்ன பண்ணாங்கன்னா கங்கை தண்ணி க எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டு அந்த தண்ணியை வெறுவத்தில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உனக்கு அந்த கெட்ட எண்ணம் குடிக்கிறவுடைய எண்ணம் வராது. அதே மாதிரி நமக்கு தப்பான தோ எண்ணம் தோண்டாது, ஒருத்தர் கெடுதல் செய்யணும்னு எண்ணம் கூட வராது. நல்ல நல்ல எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். நல்ல நல்ல எண்ணம் வந்தால் கெட்ட எண்ணத்துக்கு இடமே கிடையாது. டோன் கரண்ட்டு நம்ம விரட்டி விட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவன் ஆலயங்களில் போங்க. சிவன் ஆலயங்களில் போயிட்டு என்ன பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணி சிவன் கோயில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை தனியில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்களே போங்க. போயிட்டு பன்னீர், ஜவ்வாது ஜவ்வாது குங்குமம் இந்த இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம திருமஞ்சலம் விபூதி இதெல்லாம் வந்து நீங்கள் நீங்களே கூட போயிட்டு எங்கன்னா அனாமத்தம் அந்த மாதிரி மரத்தடியில் இருக்கிறத அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை எடுத்துன்னு போயிட்டு இதை எடுத்துன்னு போய் வீட்டில் தெளிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த வீடு அப்படியே சுபட்சம் உண்டாகும். சுபட்சம் உண்டான அந்த வீட்டில் இருக்கிற கெட்டது பில்லி சூனியம் பேய் பிசாசு கெட்ட சக்தியெல்லாம் போயிட்டு அந்த வீட்டில் நல்ல நல்ல தெய்வ சக்திகள் வந்து அந்த வீட்டில் குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்கும். எப்படி சிவபெருமான் பார்வதி விநாயகர் முருகர் குடும்பத்தோட ஒற்றுமை இருக்கும், அதே போல் நம்ம குடும்பமும் ஒற்றுமை இருக்கும். ஒற்றுமை இருந்தால் கண்டிப்பாக அடுத்து நல்ல நல்ல வாழ்க்கை நமக்கு அமைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி யார் ஒருத்தர் அடிக்கடிக்கு இந்த சிவலிங்கத்தை அபிஷேகம் பண்ணிட்டு இந்த தண்ணியை எடுத்துன்னு போய் வீட்டில் தெளிக்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த வீடு அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா இவர் மேலே பட பட இவர் மனம் குளிர குளிர இவருடைய வாழ்த்துக்கள் என்ன சொல்லுவாருன்னு தெரியும். அனைத்து அண்ட சராசரம் அவ்வளோ பெரிய சக்தி இதுக்குள்ளே தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. சிவனை அறிந்தால் கண்டிப்பாக வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த உலகத்தில் பொன் பொருள் ஆசை எதுவுமே ஈடுபட அவ்வளோ இதாகாது. இவர்கிட்ட நம்ம முழுமையாக சரணடைஞ்சாலோ இவருடைய ஒரு துளி நம்ம அந்த சக்தி வந்தால் கூட நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு ஜாம தான் சொல்கிறேன், பெரிய ஞானி ஆலாம், மகான் ஆலாம், சித்திராலான்னு சொல்கிறாங்க பாரு. சிவபெருமானுக்கு அவ்வளோ பெரிய சக்தி கருணை க கொண்டவர். அவர் அவர் கொடுக்க அவ ஆரம்பிச்சிட்டானா யாராலையும் தடுக்க முடியாது. அவர்கிட்ட இல்லாத செல்வங்களே கிடையாது. ஒரு இதில் வந்து பார்த்தோன்னா இவர்கிட்ட செல்வத்துக்கு அதிபதி இவர், எல்லாமே அக்னிஸ்தானம், அவர்கிட்ட பணம் இல்லைன்னு கூட சொல் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் இவர் தான் அதிகம். யார் ஒருத்தர் வில்வம் இலையால் அர்ச்சனை பண்ணுறாங்களோ செல்வத்துக்கு அதிபதியாலும் செல்வத்தை தூக்கி கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாரும் இந்த சிவலிங்கத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அபிஷேகம் பண்ணி இந்த தண்ணியை எடுத்துன்னு போய் வீட்டில் தெளித்து வீட்டை சுபட்சம் கொண்டு வாங்க. அந்த வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்தியில் வேறத்துங்க. தூய்மையான எண்ணம், தூய்மையான எண்ணங்கள், தெய்வங்கள் அந்த வீட்டில் இருந்தால் குடும்பம், பொண்டாட்டி, புள்ள எல்லாமே அற்புதமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழலாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். இதை நம்ம செய்கிறது தான் மக்கள் அந்த பா அப்படியே இது பண்ணுறதில்ல. கடவுள் நமக்கு எவ்வளோ ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணி பலன் அடின்னு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக போய் செய்யுங்க. வீட்டில் நல்ல சுபத்தோடு வாழுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.